Samugam டிவியின் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியின் உலக செய்திகளின் ஒரே பார்வையூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக லெபனானில் இருந்து வெளியேறுங்கள், தங்கள் நாட்டு மக்களுக்கு அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து அறிவுறுத்தல் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருவதால் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் ஹமாஸ் அமைப்பினருக்கு ஆதரவாகவும் இஸ்ரேல் அண்டை நாடான லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். ஹிஸ்புல்லா அமைப்பை ஈரான் பின்புறத்திலிருந்து இயக்கி வருகிறது. இந்த வார தொடக்கத்தில் ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஈரான் நாட்டில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலைக்கு இஸ்ரேல் தான் காரணம் என ஈரான் நம்புகிறது. இதனால் இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதல் நடத்த ஈரான் உயரதிகாரம் படைத்த தலைவர் அயதுல்லா அலி கமேனி உத்தரவிட்டுள்ளார். மேலும் இஸ்ரேல் தாக்குதலில் ஹிஸ்புல்லா கொமாண்டர் கொல்லப்பட்டுள்ளார். இதனால் ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மீது பயங்கரமான தாக்குதலை நடத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் போர் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த போர் கிழக்கு மத்திய பகுதியில் விரிவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் லெபனானில் வசிக்கும் அமெரிக்க மக்கள், இங்கிலாந்து மக்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேறும்படி இரு நாட்டு தூதரகங்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். போர் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் சில விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனால் எந்த ஒரு விமானம் கிடைத்தாலும் டிக்கெட் புக் செய்து லெபனானில் இருந்து வெளியேறும்படி கேட்டுக் கொண்டுள்ளது. லெபனானில் இருந்து புறப்பட விரும்புபவர்கள் அந்த விமானம் உடனடியாக புறப்படாவிட்டாலும் அல்லது அவர்களின் முதல் விருப்ப வழியை பின்பற்றாவிட்டாலும் அவர்களுக்கு கிடைக்கும் டிக்கெட்டை முன்பதிவு செய்யுமாறு நாங்கள் ஊக்குவிக்கிறோம் என லெபனான் பெய்ரூட்டில் உள்ள அமெரிக்க தூதரகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தக்கூடும் என்பதால் அமெரிக்கா போர்க்கப்பலை அனுப்பியுள்ளது. அதிகமான வீரர்களையும் மத்திய கிழக்கு பகுதியில் குவித்துள்ளது. அடுத்த செய்தியாக மத்திய கிழக்கில் பதற்றம், இஸ்ரேலை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. லெபனானில் இயங்கி வரும் ஈரானின் ஆதரவு ஹிஸ்புல்லா அமைப்பு வடக்கு இஸ்ரேலை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அண்மையில் இஸ்ரேலிய தாக்குதலில் ஹிஸ்புல்லா தலைவர் ஒருவர் உயிரிழந்ததன் அடிப்படையில் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கப் போவதாக ஹிஸ்புல்லா அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்திருந்தன. இஸ்ரேல் தனது அயன்டோம் வான் பாதுகாப்பு அமைப்பை பயன்படுத்தி ஏவுகணை தாக்குதல்களை இடைமறித்ததாக கூறுகிறது. ஹிஸ்புல்லா தாக்குதல்களினால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. எனினும் மத்திய கிழக்கில் போர் பதற்றம் அதிகரிக்கும் அபாயம் உள்ளதால் அமெரிக்கா, பிரிட்டன், ஜோர்தான், கனடா உள்ளிட்ட நாடுகள் லெபனானில் உள்ள தங்கள் குடிமக்களை உடனடியாக அந்நாட்டை விட்டு வெளியேறுமாறு அறிவுறுத்தியுள்ளன. மற்றொரு செய்தியாக வடகொரியாவில் வெள்ள பாதிப்பு, ஆதரவு கரம் நீட்டும் புட்டின் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. வடகொரியாவில் பேரழிவை ஏற்படுத்திய வெள்ள பாதிப்புகளுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள ரஷ்ய அதிபர் புட்டின் தாங்கள் எப்போதும் ஆதரவாக இருப்போம் என ஆதரவு கரம் நீட்டியுள்ளார். வடகொரியாவில் கடந்த வாரம் ஜூலை 27 அன்று பெய்த வரலாறு காணாத கனமழையால் பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட்டு குடியிருப்புகள் வெள்ளத்தில் மூழ்கி அதிகளவில் உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளது. மேலும் நாட்டின் வடக்கேயுள்ள சீன எல்லை பகுதியில் பல ஆயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன.
இந்த பேரிடர் தொடர்பாக இரங்கல் தெரிவித்த ரஷ்ய அதிபர் புட்டின், புயல் ஏற்படுத்திய பாதிப்பால் தங்கள் அன்பானவர்களை இழந்த அனைவருக்கும் எங்கள் அனுதாபத்தையும் ஆதரவையும் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். எங்களின் உதவியும் ஆதரவும் எப்போதும் உங்களுக்கு உண்டு என வடகொரியா அதிபர் கிம் ஜாங் உன் டெலிகிராமில் தெரிவித்துள்ளார். இரண்டாம் உலகப் போர் முடிந்த பிறகு வடகொரியா உருவான பிறகு வடகொரியா மற்றும் ரஷ்யா நட்பு நாடுகளாக இருந்து வருகின்றனர். பின்னர் 2022 உக்ரைன் மீதான ரஷ்ய ஆக்கிரமிப்பால் மேலும் நெருக்கமாகியுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தென்கொரியா உடனடியாக ஆதரவு வழங்குவதாகவும் உயிரிழந்தவர்கள் மற்றும் காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை 1500 நெருங்கும் என தென்கொரிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தன் மீது அவதூறு பரப்பி களங்கம் ஏற்படுத்த இந்த செய்திகள் பரப்பப்படுவதாக கிம் மறுப்பு தெரிவித்துள்ளார். தனிமைப்படுத்தப்பட்ட நாடான வடகொரியாவில் அதன் பலவீனமான கட்டுமானங்களால் இயற்கை பேரழிவுகள் மூலம் பேரழிவுகள் ஏற்படுவதாகவும் பெரும்பாலான காடுகளை அழித்ததால் வெள்ள பாதிப்பு மிகவும் அதிகரித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தியாக இடிந்து விழுந்த கோவில் சுவர் சிறுவர்கள் பலி என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. மத்திய பிரதேசத்தின் ஷாபூரில் உள்ள ஹர்தவுல் பாபா கோவிலின் சுவர் இடிந்து விழுந்ததில் 8 குழந்தைகள் உயிரிழந்துள்ளது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஷாபூரில் உள்ள பாபா கோவிலில் நடந்த மத விழாவின் போது இந்த சோக சம்பவம் நடந்துள்ளது. விபத்தில் காயமடைந்த குழந்தைகள் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மத்திய பிரதேசத்தில் கனமழை பெய்து வருவதால் சுவர் இடிந்து விழும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. மத்திய பிரதேசத்தில் இந்த ஆண்டு மட்டும் மழை தொடர்பான சம்பவங்களில் 200 பேர் உயிரிழந்துள்ளனர். நேற்று ரேவா மாவட்டத்தில் வீட்டின் சுவர் இடிந்து விழுந்த விபத்தில் 4 குழந்தைகள் பலியாகினர். இதனையடுத்து வீட்டின் உரிமையாளர்கள் கைது செய்யப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றொரு செய்தியாக இஸ்ரேலில் பயங்கரவாத தாக்குதல், பலர் காயம் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. இஸ்ரேலில் ஹோலன் பகுதியில் இன்று காலை பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் பெண்ணொருவர் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளார். தாக்குதல் நடந்ததில் சம்பவ இடத்திலேயே அவர் பலியாகியுள்ளார். இது தவிர 3 பேர் தாக்குதலில் காயமடைந்துள்ளனர். மேற்கு கரையை சேர்ந்த பாலஸ்தீனிய பயங்கரவாதி இந்த பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்டது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் போலீசார் அந்நபரை சுட்டுள்ளனர். எனினும் அந்நபரின் நிலைமை உடனடியாக தெரிய வரவில்லை. பயங்கரவாதியின் தாக்குதலில் காயமடைந்த நபர்களில் 70 வயது முதியவர் மற்றும் 68 வயது நபர் ஆகியோர் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். 26 வயது நபரும் சிகிச்சையில் உள்ளார். முதல் தாக்குதலானது மோஷே தயான் தெருவில் பூங்கா நுழைவிட பகுதியில் நடந்துள்ளது. இதில் அந்த பெண் குத்திக் கொல்லப்பட்டுள்ளார். 68 வயது நபர் படுகாயமடைந்துள்ளார். இந்த தாக்குதல் சம்பவத்தில் குறிப்பிடத்தக்க விடயம் என்னவெனில், காயமடைந்த 3 பேரும் வேறு வேறு இடங்களில் தாக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு இடையே 500 மீட்டர் இடைவெளி உள்ளது. இதனால் அவர்களை மீட்டு ஆம்புலன்ஸில் கொண்டு செல்வதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது என மேகன் டேவிட் ஆடம் ஆம்புலன்ஸ் சேவை அமைப்பின் மருத்துவ அதிகாரி கூறியுள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.